பார்த்தோம்னா நம்ம எங்கே இருக்கோம்னா சிறுமலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு சிவன் இருக்காரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம சிவனை பார்க்க போகிறோம். ஸ்டெப்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக படிக்கட்டாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா படிக்கட்டாக இருக்குன்னு தெரியல, நல்லா ஒரு கரடு முரடான பாதை தான் இருக்கும் போல. அப்படியே வாங்க வாங்க பார்ப்போம்.
இருந்தாலும் சிறப்பான பயணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா போலாண்ணே, பக்கம் தானே. இங்க பாருங்க வள்ளி இவ்வளவுதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடி ஃபுல்லாக மூலிகை செடியாக தான் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே குறுமிளகு எல்லாமே இருக்கும் போல. ஒரு வாசம், ஒரு மூலிகை வாசம் தான் வருது. ஏறும்போதே தெரியுது. கீழே இருக்கவங்க, கோயிலில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா
Bro distance long distance bro, seriously bro
ஒரு அவங்க சொன்னாங்க படி மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் போக போது மண்ணு பாதை கல் பாதை இருக்குங்கிறாங்க. போயிட்டு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அன்னதானம் சாப்பிட்லாமா, அதுக்காக தான் பா மேலே போய் பார்த்துட்டு வரலாம்னு போயிட்டு இருக்கோம். சரி வாங்க போகலாம். எவ்வளோ தூரம் போகன்ட்டு பார்ப்போம்.
உச்சி போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாமா?
எடுத்துருங்க வீடியோ ஃபுல்லாக எடுத்துருங்க. ஆ
கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான் போகலாம் ப்ரோ.
ப்ரோ பரவாயில்ல ப்ரோ, வா ப்ரோ போகலாம் ப்ரோ. டக்கு டக்குன்னு ஏறு ப்ரோ, டக்கு டக்குன்னு ஏறு ப்ரோ.
ஆ
கிடைக்காது ப்ரோ இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கறது.
வாங்க ப்ரோ, பார்த்துலாம் வாங்க.
ஆ எத்தனை சொல்கிறேன், டைம் டைம் எத்தனை பார்த்துக்க. ஆ
பத்து ஐம்பத்தொன்று, சரி ஒம்பது ஐம்பத்தொன்று.
நாங்கள் மலை ஏறி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முனிவரோட ஒரு சிலை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அகத்தியர் சிலைன்னு நினைக்கிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாடெல்லாம் மேலே நின்றுட்டுருக்கு.
மாடு பாரு,
இங்கே வந்து மாடு மேய்ஞ்சி புல்லெல்லாம் மேய்ச்சி சாப்பிட்டுட்ருக்கு.
புல்லு காசை மட்டும் வந்து உயிர் விட போகுது.
அவ்வளோதான், வந்தாச்சு. ஃபைனலாக ரீச் ஆக போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ம்
ஃபைனலாக சாமியை பார்க்குறதுக்காக வந்தாச்சு.
இப்போ எங்கே இருக்கோம்னா மலை உச்சியில், மலை உச்சி மேலே வந்தாச்சு. இது உச்சிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சிவன் சாமி இருக்கார். அது பக்கத்தில் சைடில் முருகன் சாமி இருக்குது. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம சிவனை பார்ப்போம். ஃபைனலாக நம்ம சிவன் மேலே இருக்கிற அந்த சன்னதிக்கு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சிவனோட பக்கத்தில் ஒரு பெல் இருக்குது. அதை அடிச்சுட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்க சிவன் சாமி இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், வந்தாச்சு. ஃபைனலாக சிவன் சாமி இங்கே தான் இருக்கார், பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சாமி பார்த்தாச்சு. இப்போ கீழே இறங்க போகிறோம். இப்போ கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சிவலிங்கம் இருக்கார். இறங்கும்போது காமிக்கிறேன் அந்த வீடியோவையும். நான் சொன்னேன்ல அந்த கீழே இறங்கும்போது ஒரு சிவன் குட்டி சிவன்லிங்கம் இருக்குன்ட்டு, அதுதான், பார்த்துக்கோங்க.